அன்புள்ள நண்பர்களே, இளைஞர்களின் எந்த ஒரு தேசத்தின் சக்தியாகவும் சமூகம் மற்றும் நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் சக்தி முக்கிய பங்களிப்பை வழங்குகிறது. எனவே போதைப் பொருள் இல்லாத இந்தியா பிரச்சாரத்தில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான இளைஞர்கள் சேருவது மிக முக்கியம். நாட்டின் எந்த சவாலை ஏற்றுக்கொண்டு இன்று நாஷா முக்த் பாரத் அபியானின் கீழ் ஒன்றிணைந்து சமூகம், குடும்பம், நண்பர்கள் மட்டுமல்ல, நாமும் போதைப்பொருள் இல்லாதவர்களாக இருப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். ஏனெனில் மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும். எனவே நாம் அனைவரும் இணைந்து நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் போதைப் பொருள் இல்லாததாக மாற்ற உறுதியான முடிவை ஏற்போம். எனது நாட்டை என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.